உறுப்பினர் ரஜீவன் அவர்களுடைய தலைமையில் நானும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பவானந்தராயா சாரும், அது தவிர கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களும் உட்பட 4 பேருடைய பங்களிப்போடு நல்லூர் பிரதேச சபைக்குரிய பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் അതിൻ്റെ சமரி. நல்லூர் பிரதேச சபையில் அனர்த்த நேரங்களில், முக்கியமாக மழை நேரங்களில் வந்து முழு வாய்க்கால்களும் வந்து வாய்க்கால்கள் இல்லை, இருக்கிற வாய்க்கால்கள் அடைக்கப்பட்டு அந்த ரோட்டுகளில் முழுக்களுமே தண்ணி தேங்கி நிற்கிறதால உங்களுக்கு தெரியும், போன முறை 2024ஆம் ஆண்டு பெய்த மழையோட கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இடுப்பளவுக்கு மேலே தண்ணி நின்று இருந்தது. ஸோ பிரதேச சபையில் முதலாவதாக ஒரு பொதுமான ஒரு ஆள் எழுப்பட்ட கேள்வி என்னென்றால், நீங்கள் கதைக்கிறதுங்கோ, மீட்டிங்கில் எடுங்கோ, ஆனால் எங்களுக்கு இந்த விடயத்தை சம்பந்தமாக கதைங்கொண்டு அந்த பிரச்சனை என்னத்தில் தொடங்கினேன்னு சொன்னால், முதலாவது ஸ்லைட்ல அவர்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தது என்னென்றால், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற 40 கிராம சேவர், நல்லூர்ல இருக்கிற 40 கிராம சேவகர் டிவிஷன்ஸில் நல்லூர்ல 40 இருக்கு. அதுல 3 J84 நினைக்கிறேன், அப்படி ஏதோ 3 அவர்களுக்கு கொடுத்த கிரைட்டீரியாண்ட அடிப்படையில் அதை டெவலப் பண்றதுக்கு அவ ப்ரப்போஸ் பண்ணி இருக்கணும்ன்றது. அப்ப பொதுமான ஒரு ஆள் எழும்பி கேட்டவர், அதை என்னென்னு நீங்கள் அந்த மூன்றையும் சூஸ் பண்ணினீங்கன்னு சொல்லி அதோட தான் அந்த பிரச்சனையை ஆரம்பிச்சது. அப்ப எல்லாருமே கேட்ட என்னென்றால், நல்லூர்ல அவ்வளவு தண்ணி, எல்லா இடமே தண்ணி நிக்குது. அப்ப அது சம்பந்தமாக என்னென்று அதுல அதோட ரோட்டு பிரச்சனை ஆரம்பிச்சது. அதாவது நல்லூர்ல இருக்கிற ரோட்டுகள் உங்களுக்கு தெரியும், அங்கட நல்லூர் பிரதேச சபைகள்ல ஆர்டிஏண்ட, ஆர்டிடிண்ட, மற்றது கடல் நீரியல் துறையண்ட, அது தவிரவும் மற்றது பிரதேச MC municipal council roads இருக்கு, மற்றது பிரதேச சபை ரோட்களும் இருக்கு, நகர சபை ரோட்களும் இருக்கு. அதுல 10 வீதிகளை முன்னுரிமைப்படுத்தி இருந்தவை. அதுல தான் அப்போ அந்த பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணினது. ஸோ அதில் பொதுமக்கள் வந்து எழும்பி தங்களுடைய எந்தெந்த பாதைகள் வந்து புனரமைக்கப்படணும், எது எது காப்பீட்டில் என்றால், அப்போ அதில் ஆர்டிடியில் ரோட் டெவலப்மெண்ட் டின்றது டிபார்ட்மெண்ட் நினைக்கிறேன், ஆர்டிடியில் இருந்து எழும்பினவர் சொல்லியிருந்தவர், 1 கிலோமீட்டர் தார் போடுறதுக்கு, 1 கிலோமீட்டர் ரோட்டை தார் போடுறதுக்கு வந்து சாதாரணமாக அவ அந்த கிளாஸ் ஏபி என்று பிரிக்கணும். அதை 15 கிலோமீட்டர் நடுவில் இருந்து, ரோடு நடுவில் இருந்து இங்கால 15 மீட்டர் அங்கால 15 மீட்டர் உள்ளது ஏபி கிளாஸ் ஆகும். 7.5 மீட்டர் நடு ரோட்ல இருந்து 7.5 மீட்டர் இஞ்சால 7.5 மீட்டர் அங்கால இருக்கிறது கிளாஸ் சிடி ஆகும். அதை விட சின்ன சின்ன பாதைகள் வந்து பிரதேச சபைகளுக்கு ஒரு பிரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கணும். அதுல 1 கிலோமீட்டர் சாதாரணமாக அந்த கிளாஸ் சிடி அல்லது பிரதேச சபைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற அந்த ரோடுகள் 1 கிலோமீட்டர் போடுறதுக்கு 20 மில்லியன் ரூபாய், அதாவது 200 லட்சம் ரூபாய் தேவை என்று சொல்லிக்கணும். 20 மில்லியன் வெப்பம். உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாணத்தை பற்றி ஒரு சிம்பிள் கணக்கு. தேசிய அரசாங்கத்தால் யாழ்ப்பாணத்தில் எந்த டெவலப்மெண்ட்டும் நடக்க போறதில்லை, நாங்கள் ஏமாறுறோம் திரும்ப திரும்பன்றதுக்குரிய சொல்றதுக்கு ஒரு உதாரணம் என்னென்றால், உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாணத்தின் நாங்கள் போன முறை டிசிசியில் மீட்டிங்கில் கதை கேட்கல, எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் எங்களுக்கு சொல்லியிருந்தவர் தான் இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் தான் உங்களுக்கு கட்டாயம் நிதி ஒதுக்குறேன். அதன் அடிப்படையில் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி வந்து 500 மில்லியன். இந்த கணக்கை வடிவா பாருங்க, எல்லாருக்குமே இது விளங்கும். 500 மில்லியன், அந்த மொத்தம் 5000 மில்லியன். அதில் வடக்குக்கு மட்டும், வடக்கு மாகாண, வடக்கு யாழ்ப்பாணத்துக்கு இல்லை, வடக்குக்கு வந்து 5000 மில்லியன். அது யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார். அப்போ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் பார்த்தா அஞ்சால பிரிச்சா யாழ்ப்பாணத்துக்கு வரப்போகிறது 1000 மில்லியன், சரிதானே? அந்த 1000 மில்லியன்ல மொத்தம் 16 பிரதேச சபையோ 15 பிரதேச சபை இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட 66 70 மில்லியன், 66 மில்லியன் வர மாட்டேன். நேரம் யாழ்ப்பாணத்தில் குறைய வரலாம், கூட வரலாம், 60 மில்லியன் வச்சுப்போமே. ஸோ இந்த 60 மில்லியன்ல அதுதான் ஒரு பிரதேச சபை. மொத்தமாக 1000 யாழ்ப்பாணத்துக்கு கண்டு அதை 15 பிரதேச சபையால் பிரிக்கல எங்களுக்கு வரப்போகுது டிஎஸ்க்குள்ளால பிரிக்கல 60 மில்லியன். ஏன்னா நல்லூர்ல எங்களுக்கு அந்த உள்ளூர் ரோட்டு எவ்வளோ போடலாம் என்றால் 3 கிலோமீட்டர் ரோடு தான் நல்லூர்ல போடலாம். அப்போ நாங்கள் இது வேற, அப்போ இவ முன்னுரிமைப்படுத்தின வந்து கிட்டத்தட்ட 200-300 கிலோமீட்டர் பெருமதியான காணிகளை, சாரி ரோட்டுகளை வந்து இவ நீளமான ரோட்டுகளை இவ முன்னுரிமைப்படுத்தினவ. அப்போ முன்னுரிமைப்படுத்தின 200-300 கிலோமீட்டருக்கும் 3 கிலோமீட்டர் தான் போடலாம்டா. சரி, 30 முக்கியம் முன்னுரிமைப்படுத்தினு வைங்க, மொத்தமாக போட வேண்டியது 300 கண்டு வைப்போம் உள்ளூரில் இருக்கிற லேன்கள் எல்லாத்தையும். ஆனால் நாங்கள் 30, ஆனால் 3 கிலோமீட்டர் தான் எங்களுடைய அரசாங்கம் நல்லூர் கண்டு ஒதுக்கி இருக்கிறது. இப்போ நாங்கள் பிரதேச சபை வேலணை போகிறோம், அங்கேயும் அதே தான் பிரச்சனை. நல்லூர் கண்டு ஒதுக்கி இருக்கிறது 3 கிலோமீட்டர் மட்டும்தான். ஸோ இந்த 3 கிலோமீட்டர் என்றதை நாங்கள் போடுறதுக்காக இந்த தேர்தல் நேரங்களில் இந்த டிசிசி மீட்டிங், பிரதேச ஒருங்கிணைப்பு மீட்டிங்ன்றதை வைக்கணும். வச்சு பொதுமக்கள்கிட்ட நாங்கள் அபிப்பிராயம் எடுத்து கட்ட போறோம்டா. அப்ப இந்த வருடத்துல நீங்கள் பெருமையா சொல்லியிருக்கிறீங்க யாழ்ப்பாணத்துக்கு 5000 மில்லியன் ஒதுக்கி இருக்கிறேன். அப்ப இந்த வருஷம் 5000 ஒதுக்கினா வார வருஷம் ஒதுக்க இயலாது, அதுக்கு அடுத்த வருஷம் ஒதுக்க இயலாது. சரி, இந்த வருஷம் ஒதுக்கின ரோட்டுல நீங்கள் பார்த்தீங்க என்றால் 3 கிலோமீட்டர் தான் நல்லூர்லயே போட போறீங்க. அப்ப ஏதாவது சின்ன சின்ன 3 கிலோமீட்டர் போட போறீங்க, அதுவும் போடுறீங்களான்றது கேள்விக்குறி. அதுக்கு நான் ரெண்டு அடிபடணும். அப்ப இதை நாங்கள் என்னென்னு சொல்றோம் என்றால் ஒரு பித்தலாட்டம், ஒரு சரியான ஏமாற்று என்றால் பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நடக்கல பொதுமக்களோட வாக்குகள் வரணுமன்றதுக்காண்டி மக்களை திசை திருப்பி நாங்கள் டிசிசி மீட்டிங்களை வச்சு அதுல மக்களுடைய கருத்துக்களை எடுத்து நாங்கள் அபிவிருத்தி யாழ்ப்பாணத்துல செய்ய போறோம் என்ற அடிப்படையில சொல்லிக்கல. இப்போ நான் போகாமல் இருந்திருக்கலாம். ஏனென்றால் நான் போனால் இவைக்குரிய ஓட் வராது, அது எனக்கு தெரியும். ஏனென்றால் இவ செய்கிற பித்தலாட்டம் பண்ணுறது நாங்கள் சிம்பிள் 5000 மில்லியன் 5 டிஸ்ட்ரிக்ட் பிரித்தா 1000 மில்லியன், 16 பிரதேச பிரித்தா ஒரு பிரதேச சபைக்கு 60 மில்லியன், ஒரு கிலோமீட்டருக்கு 20 மில்லியன் தேவை என்றால் 3 கிலோமீட்டர் தான் போடலாம். அப்போ அதில் கனவடியங்கள் கதைக்கப்பட்டது. இப்போ யாழ்ப்பாணத்தில் 7-8 ரோட் சிக்னல், அதாவது வந்து ரோட்டில் சிக்னல் போடணும் பூட்டோணுமென்று கேட்டிருந்த ஆறு. சாதாரணமாக ஒரு சிக்னலுக்கு 150 மில்லியன் தேவைப்படும் என்றால் ஆறுக்கும் கிட்டத்தட்ட 900 மில்லியன் வேணும். 900 மில்லியன் எங்களோட யாழ்ப்பாண பிரதேச சபைக்கு மட்டுமா? ஆனால் யாழ்ப்பாணத்துக்கே 900 இல்லை, நான் வடக்கு மாநிலத்துக்கு 900 இல்லை. அப்படி பாதைகளுக்கு ஒதுக்கப்படாமல் இல்லை. என்னண்டா அபிவிருத்தி செய்கிறவன் அரசாங்கம் ஒன்றும் செய்ய போறது இல்லை. அதை சிம்பிளாக உங்களுக்கு மெத்தமெட்டிக்காக நான் விளங்கப்படுத்தியிருக்கேன். விளங்காட்டி யாருக்காவது சொல்லி கொடுங்க. ஏனென்றால் எங்களுடைய மக்கள் வந்து பெரும்பாலானாக்கள் இந்த அடிப்படை விஷயங்களை புரிஞ்சு கொள்ளாத மாதிரி எங்களையும் பாராளுமன்றத்தில் கதைக்க விடுறையில கதைச்சா இவைக்கு பிரச்சனையா போயிடுமெண்டு. ஆகவே அந்த என்ன சொல்ற பிச்சை தெளிவா சொல்றேன்டால் நல்லூர் பிரதேச சபைக்கு 3 ரைட். ஜெஃப்னாவில் கனெக்ஷன் பிரச்சனையா இருந்தது. ஜாஃப்னா லைப்ரரிக்கு ஒதுக்கப்பட்டது 100 மில்லியன். ஆனா ஒரு சிக்னல் லைட் பூட்டுறதுக்கு எங்களுக்கு 150 மில்லியன் வேணும். உங்களுக்கு தெரியும், ரோட்ல இருக்கிற சிக்னல் லைட் தெரியும் தானே உங்களுக்கு, colour light. So colour light பூட்டுறதுக்கே எங்களுக்கு 150 மில்லியன் வேணும். ஆனால் லைப்ரரிக்கு ஒதுக்கினது 100 மில்லியன் என்றால் உங்களுக்கு விளங்கி இருக்கணும். நாங்கள் இவ்வளவு படுமோசமான நிலையில ஏமாத்தப்படுறோம், இதுல பொய் சொல்லினோம், உங்களுக்கு ஏமாத்தினோம்ன்றோம், உங்களுக்கு வடிவா விளங்கணும். ஸோ அப்படியான விடயங்கள் தான் கதைக்கப்பட்டது. அது தவிர இந்த பாதைகள், அதாவது பாதைகள் ரோட்டுக்கரையோட ஓரங்களில் முக்கியமாக அத்தியடி அல்ல அரசடி ரோட், ஊராத்துறை, குறிகட்டுவான், அராலித்துறை. ஓகே, அதாவது வந்து உங்களுக்கு தெரியும், எங்கண்ட தட்டாறு சந்தியிலிருந்து லேடிஸ் காலேஜால வர அந்த ரோட்ல இவ்வளவு தண்ணி நிற்கிறான். Jaffna Hindu primary, Jaffna Hindu ladies college, Jaffna Hindu college அவ்வளோத்துக்கும் போகிற அந்த ரோட்ல இருக்கிற. அப்போ அதில் நாங்கள் அந்த ரோட்டை போடுங்கோன்னு சொல்லி கேட்கல, காசு இல்லை. நாங்கள் காசு இல்லாமல் எங்கே அபிவிருத்தி செய்ய போகிறோம் என்று கேட்டால் கேள்விக்குறி. நாங்கள் அபிவிருத்தி செய்ய போகிறோம், நாங்கள் அபிவிருத்தியை மையமாக வச்சுத்தான் நாங்கள் வாக்கு கேட்கிறோம்ன்றதை வந்து அவருக்கு சொல்லிக்க அவர் சொன்னார், வேலணைக்கும் இதே பிரச்சனை. நான் வேலணையில் இவ்வளவு காசு வரப்போகுது, இவ்வளவு காசு இருக்குது, காசு போட போயினம்ன்றது எங்களுக்கு தெரியும். உள்ள நாங்கள் 300 கிலோமீட்டருக்குரிய பாதையில் எங்கெங்க போடணும், எது முக்கியம்ன்றதை மக்கள்கிட்ட கதைக்கிறோம். இப்போ மக்களும் எங்கள்கிட்ட மெனக்கிடையில என்ன சொல்ல மாட்டோம், மென உள்ளுக்குள்ள இருக்கிற அழுத்தங்கள்ல அந்த ரோடு போடணும், இந்த ரோடு போடணும், அதை விட்டுட்டு இதை போடணும், இதை விட்டு அதை போடணும்னு சொல்றோமே ஒழிய அதில் நடக்குமான்றது கேள்விக்குறி. ஏனென்றால் அதை தவிர உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்துல பண்ணைக்கு முன்ன பால் பண்ணைக்கு முன்னால கிட்டத்தட்ட 4-5 ஏக்கர் பரப்பளவான யாழ்ப்பாண டவுன்ல, அதை விட ஒரு ஏக்கரோ ஒரு ஏக்கருக்கு மேலே, ஒரு ஏக்கர்னா 16 பரப்பு.
பெருமதியான இதை வந்து 2013ஆம் ஆண்டு அரசாங்கம் இராணுவம் வந்து கையகப்படுத்தி இருக்கு. ஸோ நான் அந்த அதை இராணுவம் கையகப்படுத்தி இருக்கிற அந்த ரோட்டுகளை விடுவீங்கன்னு கேட்கறதுக்கு கூட உடனே எங்கண்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் சொல்கிறார், அதை விட்டுட்டு அடுத்த சாப்டருக்கு போவோம். நான் சொன்னேன் இல்லை அது இல்லை, அந்த சாப்டருக்கு கதைக்கணும். அப்படி பல விடயங்கள் வந்து சுக்குநூறா வந்து உடைச்சிருக்கிறேன் என்றால் இவை வந்து எங்களை ஏமாத்தினோம். இவர்கள் செய்ய போவதில்லை. எங்களை ஏமாத்துறதுக்காகவும் சும்மா மக்கள்கிட்ட ஓட் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த உள்ளூராட்சி சபையில் பிரதேச சபை மீட்டிங்களை வைக்கணும்ன்றதை நான் மக்களுக்கு சொல்லணும். அப்போ இதுக்கு ஒரு ஐயா ஒரு ஆள் அனுப்பி கேட்டால் அதுக்கு என்ன தீர்வண்டு, இதுக்கு என்ன தீர்வென்றால் இது எங்களுடைய இனப்பிரச்சனை முடியணும். நாங்கள் வடக்கு கிழக்குல ஒரு சுதந்திர இனமாக மாறணும். எங்களுடைய புலம்பெயர் நாட்டில இருந்து வேற நாட்டுகள்ல இருந்து அபிவிருத்தியில் எடுக்கணும். அந்த எடுக்கிற அபிவிருத்தியில் வந்து ஊழல் இல்லாம செய்யணும். நாங்கள் ஊழலை ஒழிக்க வாரம் என்று வந்த அரசாங்கம் இப்ப முழு ஊழல்வாதிகளோடையும் சேர்ந்து தான் இந்த வேலையில செய்து கொண்டிருக்கும். உங்களுக்கு வடிவாக தெரியும், எந்த ஊழல்வாதிகளையும் செய்யலை. அதே நேரம் வைத்தியர் பாராளுமன்ற சாரி வைத்தியர் இல்ல பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் வந்து ஒரு இதை கொண்டு வந்திருந்தவர் என்னென்றால் ஒத்திவைப்பு பேரணி ஒன்றை கொண்டு வந்தவர். வடக்கு கிழக்குல போதை வசதி இல்லாம பண்ணணும். அங்க போற பேரணை கொண்டு வரதில்லை, பிரேரணை கொண்டு வரதில்ல முக்கியம் இல்லை ஐயா. நீங்கள் உள்ளுக்குள்ள இருக்கிற போலீசாரோட சேர்ந்து அதுக்குரிய கட்டமைப்புகளை நிறுவி யார் யார் பெரிய கையல், உதாரணமா தெரியும் இந்த போத வஸ்து மட்டுமல்ல, யாழ்ப்பாணத்துல இருந்து அரசடி ரோட், வீராளியம்மன் ரோட், கோயில் ரோடு உங்களுக்கு தெரியும், ஜஃப்னாக்கள் நல்லூர் அடியில். அது தவிர மற்றது டெம்பிள் ரோட்ல எல்லாமே கணக்க வீடுகள் வந்து பிரதேச அனுமதி இல்லாம கட்டப்பட்டிருக்கு. அப்ப அதுகளுக்கு வழக்கு போட்டு நீங்களா இல்ல, அப்ப ஏன் இடிக்கலைண்டா இடிக்கலான்னு பதில் சொல்லலாம். அப்படி கன விடயங்கள் இன்றைய தினம் கதைச்சிருக்கிறோம். பிரதேச சபை ஒருங்கமைப்பு கூடல அவைக்கு சார்பான விடயங்கள் வந்து அங்க ஒன்றுமே இல்லை. அதான் உண்மை. என்னென்றால் இப்ப நான் அவைய கஷ்டப்படுத்தியோ அவைக்கு எனக்கு ஒரு ஓட்டும் வேண்டிய தேவையில்லை. மக்களோட விஷயம் சம்பந்தமா மக்களுடைய குரலா நான் கேட்கணும். ஸோ எனக்கு என்னுடைய மக்கள் நான் யாரை பிரதிபலிக்கிறேன்டா, என்னுடைய ஏழை மக்களும் கல்வி அறிவு இல்லாத மக்களையும் தான் நான் பிரதிபலிக்கிறேன். ஸோ அவர்களுக்குரிய கேள்வியில நான் கேட்பேன், கேட்டுதான் தீருவேன். நீங்கள் அது சுட்டில்லை என்ன நான் சாக்கொண்டாலும் ஏதாவது கள்ள வழக்குகளை நீங்கள் எனக்கு போட்டு சாக்கொண்டு என்ன ஜெயிலில் ஏற்றி அங்கே வச்சு ஆக்களை வச்சு அடிச்சு ஜெயிலுக்குள்ள வச்சு சாக்கொண்டாலும் பரவாயில்லை. எனக்கு தெரியுமா அதுக்குரிய திட்டமிட்ட வேலையில NPP JVP அரசாங்கம் செய்து கொண்டிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், நான் ஒரு தனியாக தான் பயணிக்கிறேன் ரோட்ல. ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு கொடுக்க வேண்டிய எந்த ஒரு பாதுகாப்பையும் வந்து NPP அரசாங்கம் தரையில தரவும் மறக்குது. ஆனா அவைக்கு தெரியும் உள்ளுக்குள்ள இருக்கிற பிரச்சனையில இப்ப நாங்கள் கன விடயங்கள் ஓப்பனா கதைக்கிறபடியா. இப்ப இன்றைக்கு கணவர் சொல்லி ஒரு ஐயா சொன்னார், பெரிய VIP மேலெல்லாம் நல்ல ஒரு ஏரியாவில் டெம்பிள் ரோட்ல இருக்கணும். ஸோ அவைந்த காணிகள் எல்லாம் கட்டுப்படுது, நீங்கள் பயத்துல உடைக்காம இருக்கிறீர்கள், வீடுகள் எல்லாம் பெர்மிஷன் இல்லாம கட்டுப்படுதுன்னு சொல்லி அந்த ஐயா சொல்லியிருந்தார். நான் சொன்னேன் என்ன எடுத்தாங்க பயம் இல்லாம நான் அதை அடுத்தடுத்த டிசிசி மீட்டிங்ல கதைக்கிறேன். முக்கியமா வந்து அரசடி ரோட், முதலாம் ரோட், குறுக்கு ரோட், அதாவது வந்து பிரவுன் ரோட்ல இருந்து வர முதலாம் குறுக்கு ரோட் வந்து நீராடி பிள்ளைகளுக்கு முன்னால அதுல ஏற்கனவே 3-4 கொலைகள் நடந்த ஒரு ஒரு பாதுகாப்பற்ற புகையிரத கடவை. அப்போ அதை நாங்கள் திருத்துங்கோ, அதே ஒரு அந்த அதை கட்டுங்கோன்னு சொன்னால் அது அனுமதி இல்லைன்னு சொல்லி, அப்போ ஒரு ஒழுங்கைக்கு முன்ன உள்ள வந்து அனுமதி கொடுக்கின்ற மக்களுக்கான தான் புகையிரத சேவை இருக்கு. ஸோ இது விடயமாக காய்ச்சிருக்கிறேன். மற்றது அந்த மீள் குடியேறதுக்கு வந்து அந்த வீட்டு கடன் திட்ட பயனாளிகளுக்கு வந்து இந்த முறை எந்த சதமும் ஒதுக்கப்படலை யாழ் மாவட்டத்தில். ஆனால் அதை விட கூடிய பெறுமதியை வந்து போரால பாதிக்கப்பட்ட போர் வீரர் என்று சொல்லி, பேட்ரியட்ஸ் என்று சொல்லி சிங்கள மக்களுக்கு வந்து இவ ஒதுக்கி இருக்கணும். அதை விட சிங்கள மீடியாக்களை இவ வந்து குசிப்படுத்துறதுக்காண்டி நேரம் என்றால் 700 1100 மில்லியன் ஒதுக்கி இருக்கணும் மீடியாக்காரருக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்கு. ஆனால் வடக்கு கிழக்குல இடம்பெயர்ந்த மொத்த வடக்கு கிழக்குக்கு தந்திருக்கிறது 1500 மில்லியன். அப்படி பார்த்தால் ஒரு வீட்டில் வந்து நல்லூர் பிரதேச சபையில் ஒரு 5 வீட்டுக்கோ 3 வீட்டுக்கோ தான் வரப்போகுது. ஸோ இதுக்கு இவே எதிர்த்து என்ன செய்யறான்னு கேட்டால் எதிர்த்து ஒன்றும் செய்யலாது. இதுக்கு நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் ஒன்று அமைக்கணும், நாங்கள் எங்களுக்கு உண்மையா இருக்கணும். ஆனால் அது எல்லாம் ஒரு கனவு தானே. என்ன ஒரே ஒருத்தன் தனியாக நின்று குரல் கொடுத்து கொண்டிருக்கிறான் அவனை பாராளுமன்றத்திலையும் கதைக்க விடல. இங்கேயும் எங்களோட ரஜீவன் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை இதை கதைக்காம போவோம், இதை நீர் கதைக்க தேவையில்லை, அரசியல் செய்கிறீங்க. எனக்கு இதுல எந்த அரசியலும் இல்லை. இப்போ இல்லையேண்டா நான் எந்த உள்ளூராட்சி சபையும் போடல பருத்தித்துறையை தவிர. அப்ப எனக்கு இங்க அரசியல் இல்லை. ஆனா மக்களுக்கு உண்மையை சொல்லணும் என்றால் திரும்பவும் மக்கள் வந்து இப்படியான ஆக்கள் கொண்டு வந்து திருப்பி ஓட் போட்டு விடைகள்ல என்ன பிரச்சனை நடக்குமெண்டா திருப்பி என்ன ஒரு 5 வருடத்துக்கு உள்ளூராட்சி சபையிலும் படுமோசமா இருக்கும். அதை விட நீங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்ற ஆட்களுக்கு பருத்தித்துறையை தவிர்த்து மிச்சம் எங்கேயுமே நீங்க வாக்கு போடலாம். அப்ப நாங்கள் அவைக்கு சப்போர்ட் பண்ணுவோம். பாராளுமன்றத்தில் அவரும் அவற்ற டைம்ல காய்ப்பார், நாங்களும் இந்த டைம்ல காய்ப்போம். இதுதான் உண்மை. இன்றைக்கு டிசிசி மீட்டிங்ல நடந்த விடயங்கள்ல வந்து 3 ரோட்டுக்குரிய 60 மில்லியனை வச்சுக்கொண்டு ஒரு கிலோமீட்டருக்கு 3 ரோட்டில் 3 கிலோமீட்டர் ரோட்டுக்குரிய, ஆனா வந்து தாங்கள் பெரிய பெருமையா 300 கிலோமீட்டருக்கு பிளான் போடினோம். ஸோ இதில் வந்து ஒரு பித்து மாற்றுத்தனமான தன்மை. இதை கதைக்க உடனே இளங்குமரன் எம்பி எழும்பி போயிட்டார். இதை நாங்கள் பாராளுமன்றத்தில் கதைச்சா எங்களோட குரலை போட்டு அடுக்குறாங்க. ஸோ சில விடயங்களை எனக்கு என்ன உயிருக்கு என்ன பாதுகாப்பு இல்லை, என்ன நடந்தாலும் நான் இதில் சொல்லி போட்டு தான் போவேன். அதுதான் உண்மை. இதை நாங்கள் இதுக்கு மேலேயும் எங்களால் பொதுமக்களுக்கு விளங்கப்படுத்தல. அது உங்களுக்காண்டி நின்று அடிபடுறேன்னு உங்களுக்கு வடிவாகவே தெரியும். என்னால் முடிஞ்சது இவ்வளவுதான், இவ்வளவுதான் என்னால் செய்யலும். இதுக்கு மேலே ஏதாவது செய்யலுமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னால் இயலாது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். சில விடயங்களை வந்து பொதுமக்களுக்கு போடுறேன். இந்த லைவை பகிர்ந்த மூலம் நல்லூரில் இருக்கிற மக்களுக்கு ஒரு தெளிவான ஒரு பதில் ஒன்றை சொல்லியிருக்கிறேன். இல்லை, இது இம்பாசிபிள். முக்கியமாக யாழ்ப்பாணத்தில் வந்து எந்த ஒரு அபிவிருத்தி நடவடிக்கைக்கும் அரசாங்கத்திட்ட காசு இல்லை என்று. ஸோ எதிர்கட்சியிலிருந்து ஏதாவது பிரயோசனமாக இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஆனால் நாங்கள் சண்டை பிடிச்சு சில விடயங்களை எடுக்கலாம். அதை உங்களுக்கு நான் சொல்றேன். நாங்கள் பாராளுமன்றத்தில் அதை கதைக்கும் போது அதை அவர்கள் ஒதுக்குறதை தவிர வேற வழி இல்லாமல் ஒதுக்குவினோம். அதை நீங்கள் நினைச்சு இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாக்குகளை போட்டால் சந்தோஷமா இருக்கும். இதுதான் வேலணைன்ற நிலைமை. சாரி, இதுதான் நல்லூர் நிலைமை. வேலணைன்ற நிலைமை இன்றைய பின்னரும் உங்களுக்கு லைவ்ல அப்டேட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். நல்லூர்ல கணக்கு விடயங்கள் இதை விடவும் கணக்கு இருக்கு. வீடியோ கன நேரமா போகும். முக்கியமா நல்லூர்ல பாதைகளுக்கு வந்து காசு இல்லை. அது தவிர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீள் குடியேற்றம் அந்த வீடு கட்ட போறாக்களுக்கும் காசு கொடுக்கறதுக்கு காசு இல்லை. அதை விட ஒவ்வொரு விளையாட்டு கழகங்களும் கேட்டிருக்கு தங்களுக்கு அந்த இது வேணும் இந்த இது வேணும்னு கிட்டத்தட்ட சகல பிரதேச செயலகங்கள்ல இருந்தும் வந்து கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கு. அதுல எதுவுமே கட்டப்பட போறதில்லை. ஏனென்றால் காசு இல்லை. ஒதுக்கின காசுங்கன்ற ரஜீவன்ட்ட கேட்க பேசாம இருக்கிறார். ஒதுக்கினா காசு இல்லை, ஒதுக்கப்படையில்லை. ஏனென்றால் அவருக்கே பட்ஜெட்ல என்ன நடந்ததுன்னு தெரியாது. நாங்கள் எதிர்கட்சி என்றபடியா உன்னிப்பா பார்த்தோம். நாங்கள் பார்த்தபடியா எங்களுக்கு தெரியும். அது தவிர எத்தனையோ ஸ்போர்ட்ஸ் கிளப்புகள் கேட்டிருக்கிறீங்க, அந்த உதவி செய்யுங்க இந்த உதவி செய்யுங்கண்டு அதுகளும் வருமென்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஏனென்றால் எதுக்குமே எங்கேயுமே பட்ஜெட்ல காசு இல்லை. இவர் சொல்றார் இந்திய அரசாங்கம் தருமாண்டு, இந்திய அரசாங்கம் தரப்போவது இல்லை. ஏனென்றால் இப்ப இருக்கிற அரசாங்கம் வந்து உங்களுக்கு வடிவாவே தெரியும். ஜேவிபி வந்து சைனாவோட சார்பான ஒரு அரசாங்கம். அப்ப இந்திய அரசாங்கம் எங்கண்ட இதுக்கு வடக்கு கிழக்கு தருமாண்டா இல்லை. இதுக்கு ஒரே ஒரு வழி, நாங்கள் மாகாண சபையை கட்டியமைச்சிட்டு இந்தியாவோட சார்பான ஒரு மாகாண சபையை நாங்கள் நடத்துறதன் மூலம் இந்திய அரசாங்கத்தின் சகல உதவி திட்டங்களையும் வடக்கு மாகாணத்துக்கு நாங்கள் எடுத்து ஒரு இந்திய சார்பான ஒரு வேலையை செய்யலாம், உண்மையான மனசுத்தியோட இருந்தா. அதையும் விட எனக்கு ஞாபகம் இருக்கிறது வந்து சிக்னல் லைட் சம்பந்தமாக, அது படுத்த பாதைகள், மற்றது முன்பள்ளி சிறுவர்களுக்கான அந்த முன்பள்ளிகளை கூட அவர்கள் எழும்பி கேட்டிருக்கிறார்கள். அதை முன்பள்ளிகளை திருத்தி அமைச்சு தாங்கன்னு சொல்லி அதுக்கு கூட பதில் இல்லை. எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஏனென்றால் பதிலுக்கு எங்க போறது? ஏதாவது இருந்தா தானே இல்லை. இல்லாட்டியா ரைட் ப்ரொபோசலை தாங்கோ ப்ரொபோசலை தாங்கோண்டால் ப்ரொபோசலை செய்ய வேண்டியது அரசாங்கம், பொதுமக்கள் இல்லை. அரசாங்கம் தான் அந்த ப்ரொபோசலை செய்யணும், உங்களோட ஊழியர்களை வச்சு தான் செய்யணும். பொதுமக்கள்கிட்ட இல்லாத டைம் ரைட் உங்களோட ப்ரொபோசலில் தாங்க ப்ரொபோசலை தாங்க என்றால் அதுக்காகத்தான் நாங்கள் இந்த டிசிசி மீட்டிங்கை வைக்கிறோம். ஸோ இது ஒரு பெரிய கேள்விக்குறி, எனக்கு விளங்கல. ஆனால் என்ன கதைக்க விட்டா பாராளுமன்றத்தில் கதைப்பேன்ன்றது உங்களுக்கு வடிவாகவே தெரியும். கதைக்காம குரலை ஒடுக்கி வச்சிருக்கணும், அது பரவாயில்லை. ஆனால் நான் உயிரோடு இருப்பதற்கும் தமிழருக்காண்டி நான் கதைச்சு சாவேன்.